தூத்துக்குடி மாவட்டம் சாயர்புரம் பகுதியில் உள்ள கல்லூரி மற்றும் பள்ளி மாணவிகள் தொடர்ந்து பல்வேறு தொந்தரவுகளை சந்திக்கின்றனர். குறிப்பாக சில இருசக்கர வாகன ஓட்டிகள் மிகவும் வேகமாக சாலைகளில் சென்று பெண்களிடம் அநாகரிகமாக நடந்து கொள்கிறார்கள். இதனால் மாணவிகள் மற்றும் பொதுப் பெண்கள் தங்கள் பாதுகாப்பு குறித்து அதிகமான கவலையுடன் உள்ளனர். இதனை கண்டு கொள்ளாமல் அரசியல் மோடியுடன் மதுபான கடைகளில் அருகில் நின்று பணம் வசூலித்துக் கொண்டிருக்கின்றனர். இதற்கு முழு காரணம் எஸ் ஐ சூசை அந்தோணி மற்றும் அங்குள்ள காவலர்கள். இதனை மக்கள் மிகவும் கண்டிக்கின்றனர். இதன் மூலம் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை என்ற உண்மை வெளிவருகிறது. எஸ் ஐ சூசை அந்தோணி மீது பல குற்றச்சாட்டுகள் நாளுக்கு நாள் அதிகரித்தே கொள்கிறது. இதனை தூத்துக்குடி மாவட்ட எஸ் பி கண்டு கொள்வாரா? சாயர்புரத்திற்கு நேர்மையான காவல்துறையை மாற்றுவாரா? இதில் கேள்விக்குறிதான். முன்பே இதன் போல் பிரச்சனை நிகழ்ந்து. மேலும் இந்த வீடியோ முழுமையாக பார்க்க என் யூடியூப் சேனலில் உள்ளது.